தாமான் ஸ்ரீ குளுவாங்கில் மூன்று வாகனங்கள் மோதிக்கொண்ட விபத்தில் ஒருவர் காயம். ஜொகூர் சூத்ராமோல் பேரங்காடியில் இன்று களை கட்டிவிட்டது கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் மாபெரும் விற்பனை பெருவிழா மற்றும் கண்காட்சி. அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கான ரொக்கமில்லா SARA உதவி ஏப்ரல் ஒன்று முதல் வழங்கப்படும். கோலத்திருங்கானுவில் பனிரெண்டாவது மாடியில் இருந்து வீசப்பட்ட சைக்கிளால் காயமடைந்த பெண்ணுக்கு ஐந்து தையல்கள். மைகாட் அட்டை வாயிலான சும்பங்கான் அசாஸ் ரஹ்மா அல்லது SARA உதவிகள் வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் வழங்கப்படும். பதிமூன்று பில்லியன் ரிங்கேட் ஒதுக்கீட்டில் மேம்படுத்தப்பட்ட இவ்வுதவியை பெற இவ்வாண்டு ஐந்து புள்ளி நான்கு மில்லியன் பேர் தகுதி பெற்றிருக்கின்றனர். கடந்த ஆண்டு வெறும் பத்து பில்லியன் ரிங்கேட் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த ஐந்து புள்ளி நான்கு மில்லியன் SARA உதவி பெறுநர்களில் நான்கு புள்ளி ஏழு மில்லியன் பேர் எஸ்டிஆர் எனப்படும் ரஹ்மா ரொக்க உதவியை பெறுபவர்களாவர். நடப்பில் SARA உதவியை பெறுபவர்களின் எண்ணிக்கை ஏழு லட்சம் பேராகும். இந்த ரொக்கமில்லா நிதி உதவி ஏப்ரல் ஒன்று முதல் பெறுநர்களின் மைகாட் அட்டைகளில் சேர்க்கப்படும். அன்றாட அத்தியாவசிய பொருட்களை வாங்க ஏதுவாக மாதா மாதம் நூறு ரிங்கேட் வழங்கப்பட்டு வந்த நிலையில் வரும் ஏப்ரல் தொடங்கி அது இருநூறு ரிங்கேட்டாக உயர்த்தப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. SARA பெறுநர்களின் வாழ்க்கை சுமையை குறைக்க இவ்வுதவி துணையாக இருக்கும் என நிதி அமைச்சின் கருவூல துணை தலைமை செயலாளர் டத்து ஜம்சூரி அப்துல் அசீஸ் கூறினார். மலேசியாவின் முதல்நிலை இந்திய விற்பனை கண்காட்சி நிறுவனமான கலர்ஸ் ஆஃப் இந்தியா இவ்வாண்டுக்கான தனது மாபெரும் நிகழ்ச்சியை தொடங்கியுள்ளது. தென்கிழக்காசிய பாலிவுட் பெருவிழா மற்றும் இந்திய வர்த்தக கண்காட்சி இன்று மார்ச் இருபத்தாறாம் தேதி தொடங்கி ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரை ஜொகூர் பாரு சூத்ராமோல் பேரங்காடியில் நடைபெறுகிறது. மக்கள் எதிர்பார்க்கும் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வண்ணம் மலேசியாவின் முன்னணி மொத்த விற்பனையாளர்கள், இணையத்தில் பிரபலமாக உள்ள விற்பனையாளர்கள், வைரல் உணவு விற்பனையாளர்கள் என பலர் இந்த ஏழு நாள் கண்காட்சியில் கடைகளை திறந்திருப்பர்.
அவர்களின் பொருட்களும் சேவைகளும் பெரிய கழிவு விலையில் வழங்கப்பட உள்ளது. இதனிடையே நாளை இதன் அதிகாரப்பூர்வ திறப்பு விழாவிற்கு ஜொகூர் மாநில மஇகா தலைவரும் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினருமான ரவீன்குமார் கிருஷ்ணசாமி, சிகாமா நாடாளுமன்ற உறுப்பினர் யுவனேஸ்வரன் ராமராஜ், சுல்தானா ரொகையா அறவாரியத்தின் தலைவர் டத்து சுகுமாரன் ராமன், ஸ்கூடாய் சட்டமன்ற உறுப்பினர் புவான் மரீனா இப்ராஹிம் ஆகியோர் சிறப்பு வருகை புரியவிருக்கின்றனர். ஒரே இடத்தில் பத்து விழாக்கள், நூறு கலைஞர்கள், சமூக ஊடக பிரபலங்கள், ஆயிரம் போட்டியாளர்கள் என பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இப்பெருவிழாவுக்கு ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வருகையாளர்களும் வாடிக்கையாளர்களும் வருவர் என கலர்ஸ் ஆஃப் இந்தியா இலக்கு வைத்திருக்கிறது. வைரல் உணவு திருவிழா, மச்சான் மச்சான் பிரியாணி விழா, பானிபூரி விழா, ஆஹா கல்யாணம் இந்திய திருமண கண்காட்சி, தெற்கு முதல் வடக்கு வரையிலான சேலை விழா, இசை மற்றும் கலாச்சார படைப்புகள் என ஒரு வாரம் இந்நிகழ்ச்சி களை கட்ட உள்ளது. தவிர வர்ணம் தீட்டும் போட்டி, சிறார்களுக்கான ஆடை அலங்கார போட்டி, நடன போட்டி, Miss Missus Colours of India அழகுராணி போட்டி, பாடல் திறன் போட்டியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அதோடு பொதுமக்களுக்கு இரத்த தான முகாமும் நடத்தப்படுகிறது. மாபெரும் உள்ளரங்கு தீபாவளி வர்த்தக கண்காட்சியை நடத்தி ஐந்து முறை மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற நிறுவனம் இந்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவில் திரளாக வந்து பங்கேற்குமாறு அனைவரையும் அழைக்கிறது. பன்னிரண்டாவது மாடியில் இருந்து வீசப்பட்ட சைக்கிள் ஒன்று ஒரு பெண்ணின் தலையில் விழுந்ததில் ஐந்து தையல்கள் போடும் அளவுக்கு காயத்திற்கு உள்ளானார். பாடாங் ஹிலிரானில் உள்ள பி பி ஆர் மக்கள் வீடமைப்பு திட்டத்தின் பன்னிரண்டாவது மாடியில் இருந்து வீசப்பட்ட சைக்கிள் தலையில் விழுந்ததில் பாசேர் பாஞ்சாங்கில் உள்ள கபாஸ் பாலர் பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிந்து வரும் நாற்பத்தி மூன்று வயதுடைய அசுரைனி யாசித் காயமடைந்தார். குப்பையை வீச சென்றபோது தனது மனைவியின் தலை மீது சைக்கிள் விழுந்ததில் தலையில் ரத்தம் வந்ததோடு திடீரென மயக்கமடைந்து கீழே விழுந்ததாக அப்பெண்ணின் கணவரான நாற்பத்தெட்டு வயதுடைய ஜுஸ்ரி இப்ராஹிம் தெரிவித்தார். தனது மகனுக்கு சொந்தமான அந்த சைக்கிள் வீட்டிற்கு வெளியே வைக்கப்பட்டிருந்ததாகவும் அதனை மற்றொரு தனிப்பட்ட நபர் வீசியதாக ஜுஸ்ரி தெரிவித்தார். இதனிடையே இந்த சம்பவத்தை கோலத்திருங்கானு போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் அஸ்லி மொஹமட் நோர் உறுதிப்படுத்தியதோடு அந்த சைக்கிளின் உரிமையாளரிடம் இருந்து வாக்குமூலம் பதிவு செய்ததாகவும், எனினும் பனிரெண்டாவது மாடியில் இருந்து அந்த சைக்கிள் வீசப்பட்டதில் தனக்கு தொடர்பு இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளதாக அஸ்லி கூறினார். இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் உடல்நிலை சீராக இருப்பதோடு அவர் இன்று காலை மருத்துவமனையில் இருந்து இல்லம் திரும்பினார். பி பி ஆர் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளில் உயரமான மாடியில் இருந்து பொருட்களை வீசும் சம்பவங்கள் வழக்கமாக நடைபெறுகின்றன. இதற்கு முன்னதாக ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சிலாங்கூர் அம்பாங் தாமான்ஸ்ரீ இந்தானில் மேல் மாடியில் இருந்து வீசப்பட்ட தொலைக்காட்சி பெட்டி கார் மீது விழுந்த சம்பவமும் நடந்துள்ளது. ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பந்தாய் டாலாமில் உள்ள ஸ்ரீ பந்தாய் பி பி ஆர் அடுக்குமாடி குடியிருப்பின் மேல் மாடியில் இருந்து நாற்காலி வீசப்பட்ட சம்பவத்தால் புத்தாலிங் ஜெயா லாசாலே இடைநிலை பள்ளியைச் சேர்ந்த மூன்றாம் படிவ மாணவன் எஸ் சதீஸ்வரன் மரணமடைந்தான்.
தனது தாயாருடன் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிக்கு நடந்து சென்றபோது இரவு மணி எட்டு முப்பது அளவில் நடந்த அந்த சம்பவத்தின் கடுமையாக காயமடைந்த சதீஸ்வரன் இறந்தான்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
தாமான் ஸ்ரீ குளுவாங் ஜாலான் பதினெட்டில் மூன்று வாகனங்கள் மோதிக்கொண்ட விபத்தில் ஆடவர் ஒருவர் காயமடைந்ததோடு இதர ஐவர் காயமின்றி உயிர் தப்பினர். இரண்டு பெருடுவா மைவி கார்களும் புரோத்தோன் சாகா காரும் இந்த விபத்தில் சம்பந்தப்பட்டன. மைவி கார் ஒன்றில் இருந்த குழந்தை உட்பட நான்கு பயணிகள் காயம் அடையவில்லை என தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை நடவடிக்கையின் கொமாண்டர் ஷம்சுல் அம்ரி ஷஹாப் தெரிவித்தார். இரண்டாவது மைவி காரின் பெண் ஓட்டுநரும் காயமடையவில்லை. இந்த விபத்தில் காயமடைந்த புரோத்தோன் சாகா கார் ஓட்டுநர் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.